உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யக்கீன் உறுதி வரும் வரை தொழுது கொள்ளுங்க. இப்போ உறுதி வரும் வரை தொழுது கொள்ளுங்கன்னு சொன்னோன்னு தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு குழப்பம். ஒரு சாரார் சொல்கிறாங்க உறுதி என்றது ஈமாண்ட உறுதி, அப்போ ஈமானில் உறுதி வந்தால் தொழ தேவையில்லை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஈமானில் பெரிய உறுதி இருந்திருக்கும், அதால் அவங்க தொழுதிருக்க மாட்டாங்க. அப்போ உறுதி வந்துட்டா தொழ தேவையில்லை அப்படி என்று ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் சொல்கிறாங்க அந்த யக்கீன்ன்றது வந்துக்கிட்டு மரணம், அப்போ மரணம் பொறுக்க தொழணும் அப்படி என்று சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் உண்மையிலேயே யக்கீன் அந்த உறுதி என்றா நான் சொல்கிறேன், இது எந்த கருத்து, இதை வந்துட்டு அறிவால் பார்க்காதீங்க, விஷ்டத்தால் பாருங்க. யக்கீன்ன்றது உண்மையிலேயே மரணமும் அல்ல, அந்த ஈமாண்ட உறுதியும் இல்லை, அதாவது தொழாமல் இருக்கப்படாத அர்த்தமும் இல்லை. யக்கீன்ன்றதுல உண்மையான அர்த்தமே உறுதி. உறுதி தான் அது உண்மையான அர்த்தம். யக்கீன்ன்றா உறுதி தான். அப்போ எப்படி அந்த உறுதி என்றதான் விட தெரியும், அந்த விளங்காமை என்று சொல்லலாம். இப்போ யக்கீன் என்று சொல்லி அந்த உறுதி என்றதை விடத்தை பார்க்கணும். அந்த ஃபேக்டை தெளிவாக இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு யக்கீன்ண்டா என்னென்று விளங்கிடும். இப்போ உறுதி எப்போ வரும் என்று சொன்னால், எப்போ ஒரு சந்தேகம் தீருதோ அப்போதான் உறுதி வரும். உறுதி எப்போ வரும் என்று சொன்னால், எப்போ ஒரு சந்தேகம் தீருதோ அப்போதான் உறுதி வரும். சந்தேகம் ஒன்று இருந்தால் நமக்கு நம்பிக்கை தான் வரும். ஒரு சந்தேகம் ஒன்று இருக்காமண்டா இப்போ நம்பிக்கை ஒன்று தான் இருக்கும், அது ஈமான். இப்போ அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹை நம்புங்க, மறுமைனால நம்புங்க, மறுமையுண்டு நிச்சயம் உண்டு, சொர்க்கம் நரகம் இருக்கி, விசாரணை இருக்கி, தீர்ப்பு நாள் இருக்கி என்று சொல்லிட்டேன் இல்லையா? இது இப்போ நமக்கு சந்தேகமாக இருக்கி இல்லையா? சந்தேகமாக இருக்கி. இந்த சந்தேகம் தீருமென்று சொன்னால் யக்கீன் வரும், உறுதி வரும். இது ஒரு உதாரணம் கூட பார்த்துக்கோங்க. உதாரணம் எப்படி என்று சொன்னால், இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க உங்களுக்கு இரண்டு கை இருக்கென்று சொல்லி இரண்டு கை இருக்கென்று சொல்லி நீங்கள் நம்புறீங்களா? உண்மையை சொல்லுங்க, மனசுக்கு சரி வாயால் சரி சொல்லுங்க. உங்களுக்கு இரண்டு கை இருக்கென்று நம்புறீங்களா? இப்போ நீங்கள் எல்லாரும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ பாருங்க, உங்களுக்கு இரண்டு கை இருக்கா இல்லை நம்புறீங்களா? உங்களுக்கு இரண்டு கை இருக்கி உறுதி, இப்போ நம்ப தேவையில்லை, உறுதி. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போமே. நீங்கள் ஏஎல் எக்ஸாம் எழுதிட்டீங்க, இப்போ ரிசல்ட் வரப்போகுது, இன்னும் ரிசல்ட் வரலை, ரிசல்ட் வரப்போகுது. இப்போ நீங்கள் நம்புறீங்க, நான் பாஸ் ஆகுவேன், நான் ஏஎல் பாஸ் ஆகுவேன்னு நம்புறீங்க. இப்போ சந்தேகத்தில் இருக்கி, ரிசல்ட் இன்னும் வரல, பாஸோ ஃபெயிலோ சந்தேகத்தில் இருக்கி. இப்போ நீங்கள் நம்புறீங்க நான் பாஸ் ஆகுவேன்ண்டு, இப்போ ஈமான் நம்புறீங்க. இப்போ ரிசல்ட் வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு இப்போ நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க, இப்போ உறுதி ஆகிட்டீங்க. இப்போ திருப்பி நீங்கள் நான் ஏஎல் பாஸ் ஆகணும் நம்பணுமா? தேவையில்லை, உறுதியாயிட்டே, கை இருக்கிறது உறுதி இல்லையா? அது மாதிரி தான் இந்த யக்கீன் வரும் வரை தொழுது கொள்ளுங்கன்னு சொன்னால் அந்த ஏற்கனவே சொன்ன ஈமான் நம்பிக்கை எது? அல்லாஹ்வை நம்புதல், மறுமை நாளை நம்புதல், சொர்க்க நரகம் இருக்க நம்புதல், தீர்ப்பு நாள் இருக்க நம்புதல். இது இப்போ ஒரு சந்தேகத்தில் இருக்கி. இது எப்போ உறுதியாகுமெண்டா, நம்ம மரணிச்சு அடுத்த வாழ்க்கைக்கு பருவமே அப்போ அது உறுதியாயிரும். இப்போ அடுத்த வாழ்க்கைக்கு வந்துட்டோம்டா, மரணிச்சுட்டு அடுத்த வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் உறுதி வந்துடும். இறைவனை பார்த்துருவோம், சொர்க்க நரகத்தை பார்த்துருவோம், உறுதி. இப்போ சொர்க்கத்துக்கு போனால் நீங்கள் தொழ தேவையில்லை, சொர்க்கத்துக்கு போனால் யாருமே தொழ தேவையில்லை. அது வரைக்கும் தொழுது கொள்ளுங்கள். அப்போ தொழுகை அண்டா என்னன்னு தெரிஞ்சாதான் தொழுறதுக்கு மனம் வரும் இல்லையா? தொழுகை அண்டன்னு தெரியணும். தொழுகை என்றா அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் சமதன் தேவையற்றவன். அப்போ நான் ஏன் தொழணும் என்றா இந்த தொழுகை என்ற உண்மையான அர்த்தம் வந்துட்டு என்ன சொன்னா நன்றி செலுத்துதல். இறைவனுக்கு நாம நன்றி செலுத்துதல் தொழுகை. அப்போ தொழாட்டி இறைவன் சொர்க்கம் நரகம் தருவானா? தொழாட்டி இறைவன் நரகம் தருவான்னு சொன்னா தொழாட்டி இறைவன் நரகம் தருவான் தர மாட்டான்ன்றது அவனை பொறுத்தது. இறைவன் அதை டிசைட் பண்ணிக்குவான். இது எந்த பார்வையில் தொழாட்டி இறைவன் உங்களுக்கு நரகம் தர மாட்டான், ஆனால் தொழுதா உங்களுக்கு சொர்க்கம் தருவான் என்று சொன்னால் இந்த தொழுகையில் பராமுகமாக இருந்தாலோ அதை விட்டாலோ இல்லை செஞ்சு ஏதாவது பிரச்சனை பட்டாலோ உங்களுக்கு சொர்க்கம் என்று சொல்லலாம். ஆனால் தொழாட்டி நரகம் தருவான் என்று சொன்னால் அதை நான் ஒத்துக்க மாட்டேன். என் இறைவன் தேவையற்றவன். இப்போ தொழ தேவையில்லை என்று வச்சுக்கோமே, சரி நீங்கள் தொழலையேண்டு வச்சுக்கோமே, நம்ம தொழலையேண்டு வச்சுக்கோமே. இப்போ குற்றம் செஞ்சால் இறைவன் தண்டனை தருவான் தானே. இப்போ நீங்கள் நாட்டில் ஸ்ரீலங்காவில் இருக்கீங்க, இலங்கையில் நீங்கள் அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தப்பு செய்யலை தானே, குற்றம் செய்யலை தானே, கொலை செய்யலை தானே, இல்லையா, களவெடுக்கலை தானே, மங்கோலை பண்ணையில தானே. அப்போ இந்த குற்றம் செஞ்ச அரசாங்கம் உங்களை தண்டிக்கும் தானே. அது மாதிரி இறைவனுக்கு நன்றி செலுத்தலைட்டு வச்சுக்கோமே, நாம் நன்றி அற்றவராக இருப்போம். ஏன்னா இறைவனை சொல்லிட்டு அந்த நாள் குருவான நிறைய இடத்துல மனிதர்கள் நன்றி அற்றவர்களாக இருக்கிறாங்க, சொற்ப பேரை நன்றி செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே. நான் ஆறு சொற்ப பேரை காட்டித்தரேன் இந்த வீடியோவில், பொறுமையாக இருந்து பாருங்க, சின்ன வீடியோ தான். அப்போ தொழாட்டி இறைவன் வந்துக்கிட்டு சொர்க்கம் தரமாட்டான், நரகத்தை தருவான்டா, எனக்கு அதில் பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் குற்றம் செஞ்சால் நிச்சயமாக தண்டனை தருவான். குற்றம் செய்யலாம், விபச்சாரம் பண்ணலாம், களவெடுக்கலாம், பொய் சொல்லலாம், வட்டி கொடுக்கலாம், கொலை செய்யலாம், கற்பழிக்கலாம், அளவை நிறுவையில் மோசடி செய்யலாம், அபாண்டம் சுமத்தேலாம், வதந்தியை பரப்பேலாம் இல்லையா? இதெல்லாம் குற்றம் இல்லையா? இதெல்லாம் அல் குர்ஆன் தடை செஞ்சிருக்கு இல்லையா? இந்த அல் குர்ஆனை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் அல்லாஹை ஃபாலோ பண்ணுறாங்க, அல்லாஹை ஏற்றுக்கொண்டவர்கள். அல் குர்ஆனை எவிடன்ஸாக பார்க்கவங்களாம் அல் குர்ஆனை ஏற்றுக்கொண்டவங்களாம் நான் கருதலை. அப்போ தொல்றது சொல்லாது உங்களோட பர்சனல். ஒரு ஆள் வந்து எத்தி வைக்கலாம் தொழுக என்று. ஆனால் தொழணுமெண்ட ஒரு உணர்வு, ஏன் தொழணுமெண்டா நன்றி செலுத்தணும். ஏன் நன்றி செலுத்தணும் என்று சொல்லி அதில் தெளிவு இருந்தால் தான் ஏன் தொழணுமென்றது வரும். அப்போ ஏன் நன்றி செலுத்தணும் ஏண்டா, நம்மட உம்மா பாப்பா இருக்காங்க இல்லையா, அம்மா அப்பா, நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ இது பேரண்ட்ஸை பார்ப்பீங்க, பிள்ளைகளும் பார்ப்பீங்க. இப்போ பேரண்ட்ஸ் இல்லைன்னு பார்த்துக்கோங்க. உங்களோட பிள்ளைங்க உங்களோட பிள்ளைங்க வந்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணும் பண்ணி எதிர்பார்ப்பீங்களா பெற்றோர்? ஷுவராக இல்லை. நீங்கள் பெத்துட்டீங்க, நீங்கள் நல்வழி காட்டுவீங்க, நீங்கள் சொல்லுவீங்க, உங்களோட பெற்றோர் பிள்ளைகிட்ட சொல்லுவீங்க, மக்கால் நீங்கள் படித்தா அது உங்களுக்கு தான், நீங்கள் டாக்டர் ஆனால் நீங்கள் தான் எதிர்காலத்தில் நல்லா இருப்பீர்கள், எங்களுக்கு கொண்டாந்து கொட்டி கொட்டணும் கொட்ட மாட்டீங்க, நீங்கள் நீங்கள் படிங்கன்ட்டு பிள்ளைல அக்கறையாக இருப்பீங்க இல்லையா? புள்ள படிக்காட்டி கவலைப்படுவீங்க. ஆனால் புள்ள குற்றம் செஞ்ச பார்த்துக்கிருப்பீங்களா? தண்டிப்பீங்க இல்லையா? அப்போ இவ்விடத்தை அந்த பிள்ளைங்க உங்களுக்கு எதுவும் தர தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு ஒரு நன்றி உணர்வோட இருக்கணுமென்று பேரண்ட்ஸ் நீங்கள் நினைப்பீங்களா இல்லையா? உங்களுக்கு நன்றி உணர்வோட உங்களோட பிள்ளைங்க இருக்கணுமென்று பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் பெத்தவங்க நினைப்பீங்களா இல்லையா? இல்லை நீங்கள் நன்றி அறிக்கை பிள்ளை கெடு கட்டால் போட்டு மனுஷனா அது உங்களோட இஷ்டம். அப்போ இறைவன் நம்மளை படைச்சா இல்லையா? இறைவன் படைச்சோடனே நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவராக இருக்கணும். ஏன்னாடா இறைவனோட ரஹ்மத் என்ற அந்த அருள் வந்துக்கிட்டு நிறைய இருக்கு. நமக்கு எப்படி உணர்றண்டு விளங்கலை, அந்த அருளை அந்த ரஹ்மத்தை எப்படி உணர்றண்டு விளங்கலை. இதான் உண்மை. இன்றைக்கு நாம் டாக்டராக இருப்போம், லோயராக இருப்போம், இன்ஜினியர் இருப்போம், பெரிய பெரிய பதவியில் இருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம் இல்லையா? நாம் நினச்சிக்கிறோம் எப்படின்னு சொன்னால், நாம் நம்மட கட் கெட்டித்தனத்தால் படிச்சேன்னு சொல்லி. இல்லை, கெட்டித்தனத்தால் படித்தது ஒரு வீதம், கெட்டித்தனத்தால் படித்தது ஒரு வீதம், அல்லாட ரஹ்மத் தொண்ணூத்தொம்பது வீதம், அருள் தொண்ணூத்தொம்பது வீதம். எப்படி நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் எத்துறையிலையும் இருக்கலாம், நீங்கள் படிக்கணுமன்றதுக்காக உங்களுக்கு அந்த சூழல் அமைஞ்சுதா இல்லையா?
நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முந்தைய உங்களுக்கு ஒரு வருத்தம் வந்திருந்தால் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்க மாட்டீங்க. அல்லாஹ் ரஹ்மத் அருள். நீங்கள் படிக்கணுமன்றதுக்காக உங்களோட பேரண்ட்ஸ் வந்துக்கிட்டு உங்களை கவனிக்காங்க இல்லையா? உங்களுக்கு காசு சார்ந்து அனுப்புகிறாங்க இல்லையா பாடத்துக்கு? நல்ல ஆசிரியர் உங்களுக்கு கற்றுத்தாரார் இல்லையா? உங்களுக்கு போகிற வார இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் படாமல் நீங்கள் சிறப்பாக நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா? அமைதியான சூழல் இருக்குது இல்லையா? நல்ல மனநிலை இருக்குது இல்லையா? இதெல்லாம் இறைவனோட ரஹ்மத் அருள். இதுக்கு தான் நன்றி செலுத்தணும். அப்போ நாம் நினச்சிக்கிறோம் என்னமோ படித்து போட்டு நாம் எப்பதவியில் இருந்தாலும் நாம் பெரிய கெட்டிக்காரன் நினச்சிக்கிட்டோம் இல்லையா? இது பிழை. எப்படி பிழை? உதாரணமாக ஆசிரியர் தொழில் எடுப்போமே. பிரின்சிபல் கூப்பிடுறாரு, ஆசிரியர் எல்லாரையும் கூப்பிடுறாரு. இப்போ ஆசிரியரில் ஒரு பிசிக்ஸ் படித்து கொடுக்க சார் நினச்சிக்கிறாரு, தான் தான் பெரிய கெட்டித்தனம், என்ன இவ்வளோ பெரிய பெரிய கெட்டிக்காரன் யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டாரு. இப்போ அபிசரமாக இந்த பிசிக்ஸ் படித்து கொடுக்க சார்கிட்ட சொல்கிறாரு பிரின்சிபல், சார் நீங்கள் ஆசிரியர் தானே, உடனடியாக போய் நீங்கள் இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் எக்கானமி கிளாஸ் எடுக்கணும். பிசிக்ஸ் படித்து கொடுக்க சார்கிட்ட பிரின்சிபல் சொல்கிறார், நீங்களும் ஆசிரியர் தானே, இப்போ நீங்கள் போய் கொமர்ஸ் ஸ்ட்ரீமில் போய் எக்கானமிக் எடுக்கணும். எடுப்பாரா? ஏழுமா? ஆங்கிலம் படித்து கொடுக்க ஆசிரியர்கிட்ட பிரின்சிபல் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் போய் கணிதத்தை படிப்பிக்கணுமெண்டு. படிப்பிப்பாரா? ஏழுமா? இப்படி திணிக்கப்பட்டா அந்த ஆசிரியர்கள் அதான் கடைசி நாள் ஸ்கூலுக்கு வரதும் அவங்க கூட சொல்ல செய்கிறது இல்லையா? அப்போ கற்றது கை மண்ணளவும் இல்லை. ஆனால் இன்றைக்கு நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டோம் தான் பெரிய கட்டிக்காரன் சொல்லி, தான் பெரிய ஞானி, பெரிய அறிவாளி, பெரிய அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் இல்லையா? இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் நினைக்கிற என்றதுதான் நப்ஸ் வந்துக்கிட்டு ஹம்மாராவில் இருக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் உண்மையிலே கற்றது கை மண்ணளவும் இல்லை. அதனால் இறைவிட ரஹ்மத் நமக்கு அதில் ஞானத்தை தந்தது இல்லையா? இப்போ பிசிக்ஸ் படித்து கொடுக்க சார், பயாலஜி படித்து கொடுக்க சார் ஆகிக்கட்டும், லாஜிக் படித்து கொடுக்க சார் ஆகிக்கட்டும், எந்த தமிழ் படித்து கொடுக்க சார் ஆகிக்கட்டும், அந்த பாடத்தில் அவர் சிறப்பாக மாணவர்களுக்கு கற்பிப்பார் இல்லையா? அதில் ஞானத்தை கொடுத்துருக்காங்களே இறைவன். இதுக்கு நன்றி செலுத்தணும் இல்லையா? அப்போ சரௌண்டிங்லேருந்து சகல விஷயம் நம்மளோட உடம்புல இருந்து சகலத்தை நமக்கு தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தணும் என்ற உணர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம தொழுவோம். அதாவது தொழுகையால் இறைவனுக்கு ஒன்று கூட போகிறதும் இல்லை, இறைவன் ஒன்று குறைய போகிறதும் இல்லை. தொழுதமட நமக்குத்தான், உண்மையிலே தொழுதா நமக்குத்தான் அது கிடைக்கும், பன்மடங்காக கிடைக்கும், இறைவன்கிட்ட வந்து கிடைக்கும். எப்படி? உங்களுக்கு ஒரு பத்து புள்ளை இருக்கட்டு வைங்க. இப்போ பத்து புள்ளையிலும் பத்து போக்குல போகுதுட்டு வைங்க. பத்து புள்ளையிலும் பத்து பத்து விதமாக போகுது. இப்போ நீங்கள் இந்த பத்து புள்ளையிலையும் உங்களோட சொத்தையோ உங்களோட செல்வத்தையோ ஏதாவது ஒரு பிள்ளைக்கு கொடுக்கணும் அல்லது பத்து பேருக்கும் கொடுக்கணும், சமனாக கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க.
ஆனால் உங்களோட உள் உணர்வு, உள் மனம் சொல்லும், எந்த பிள்ளை உங்களை அதிகமாக பார்க்குதோ கவனிக்குதோ அந்த பிள்ளைக்குத்தான் நீங்கள் அதிகமாக கொடுக்க ஓடுவீங்க. உண்மையிலே கொடுப்பீங்க, மறைமுகமாவது கொடுப்பீங்க. ஆனால் பத்து உங்களோட புள்ள தான், பத்து பிள்ளைய நீங்கள் விடவும் மாட்டீங்க. இதான் இறைவன். இந்த உலகத்தில் இருக்க எண்ணூற்றி இருபத்தி ஆறு கோடி மக்களுக்கும் இறைவன் ஒருவர் தான். இறைவன் தான் இறைவன். இந்த இறைவன் படைத்த படைப்பு தான் உலகத்திலே அனைத்தும், மனிதன் உட்பட. இந்த எல்லாருக்கும் இறைவனோட அருளை கொடுத்துக்கே இருப்பான், குறை வைக்கவே மாட்டான். ஆனால் நன்றி செலுத்துகிறார்களுக்கு அதிகமாக கொடுப்பான். இது சத்தியம். என்ற வரைக்கும் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க. இறைவனுக்கு நன்றி செலுத்த செலுத்த அது அவருக்கு இறைவனுக்கு ஒன்றுமே கூட போகிறதும் இல்லை, குறைய போகிறதும் இல்லை, நமக்கு தான் அது பன்மடங்காக வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த நன்றி உணர்வோட உங்களோட தக்பீரை கட்டுங்க. நன்றி உணர்வோட, இறைவா நீ இன்னைக்கு நல்ல உணர்வை தந்திருக்காய், நல்ல உடலை தந்திருக்காய், நல்ல ஆன்மாவை தந்திருக்காய், நல்ல சிந்தனையை தந்திருக்காய், நல்ல அறிவை தந்திருக்காய், நல்ல உம்மா அப்பாவை தந்திருக்காய், நல்ல குடும்பத்தை தந்திருக்காய், நல்ல செல்வத்தை தந்திருக்காய், எனக்கு எல்லாத்தையும் நல்லா தந்திருக்க இறைவனுக்காக நான் நன்றி செலுத்துறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாகவே வரும். நீங்கள் எப்போ நன்றி உணர்வு இல்லாமல் போகிறீங்களோ அந்த செகண்ட்லேருந்து உங்களுக்கு எதுவுமே வராது, வந்தாலும் திருப்தி இருக்காது. இந்த நன்றி உணர்வு உங்களுக்கு உண்மையிலே இருக்குமென்று சொன்னால் இந்த வீடியோ பார்க்க கட்டத்திலிருந்து நீங்கள் இன்னொரு பார்க்கணுன்றதுக்காகவோ இன்னொருத்தனுக்கு காட்டுறதுக்காகவோ இல்லை நான் பெரியதுன்றதுக்காக நீங்கள் தொழ வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட இறைவன் உங்களுக்கு தருவான், எல்லாருக்கும் பொதுவான இறைவன் எல்லாருக்கும் தருவான். ஆனால் நன்றி செலுத்துங்க, உங்களுக்கு அதிக அதிகமாக தருவான், உங்களோட உள்ளத்தை மேன்மையாக்கி வைப்பான், அழகான ஞானத்தை தருவான். நன்றி செலுத்துங்க, அதுக்காகத்தான் தொழணும். யக்கீன்ன்றது கூட நீங்கள் மறுமையில் இறைவனை காணுவீங்க. கண்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த சந்தேகம், ஈமான், நம்பிக்கை, சந்தேகம் இருக்கிறதால நம்பிக்கையை வைக்கிங்க. சந்தி சந்தேகம் உறுதியாகுது. நீங்கள் இறைவனை பார்ப்பீங்க, மறுமையை பார்ப்பீங்க, சொர்க்க நரகத்தை பார்ப்பீங்க. அதுக்கு பிறகு சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு தொழ தேவையில்லை. சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு உறுதி வந்ததுக்கு பிறகு தொழ தேவையில்லை. உறுதி வரும் வரை தொழுது கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.